கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். உன்னத தேவாதி தேவன் நம் நடுவில் வந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தராயிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமும் பெலனுமாயிருக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து அவர் உங்கள் நடுவில் செய்யும் பெரிய காரியங்களின் நிமித்தம் அவரே தேவன் என்று அறிந்து கொள்வீர்கள். இந்த வாரத்திலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பார் என்று வாசிக்கிறோம். இந்த நாட்களிலும் அவர் உங்கள் நடுவில் வரும்போது நீங்கள் தீங்கை காண்பதில்லை. தேவனாகிய கர்த்தர் நம் நடுவில் இருப்பதால் நமக்கு தீங்கில்லை. அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி அது நடுவில் 2 விருட்சங்களை உண்டாக்கினார். ஆதாமிடம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொல்லி அதை விலக்கினார். ஆனால் விலக்கப்பட்ட விருட்சத்தின் கனி சாத்தானின் வஞ்சக வார்த்தைக்கு செவி கொடுத்ததால் ஏவாளின் பார்வைக்கு அந்த கனி நலமாய் தோன்றியது. ஆனபடியால் அவளும் புசித்து ஆதாமுக்கும் கொடுத்தாள். அது நிமித்தம் அவர்கள் தேவனுக்கு தூரமானார்கள். அது மட்டுமல்ல, தேவ சமூகத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். தேவன் நம் நடுவில் இருக்கிறபடியினால் கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை நம்மை விட்டு விலக்கி ஜெயம் பெறுவதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. எனக்கு அன்பானவர்களே, சுவிசேஷகன் யோவான் சொல்வது போல, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் நிற்கிறார் என்று சொல்கிறார். நாம் அறியாத ஒருவர் இன்று உங்கள் நடுவிலே இருக்கிறார். எனவே தான் சங்கீதக்காரன் சங்கீதம் 46:4-5 சொல்கிறான், ஒரு நதியுண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் எப்போதும் உங்கள் நடுவில் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் உங்கள் நடுவிலே இருக்கும்போது பயம், கவலை, கண்ணீர், வேதனை, போராட்டங்கள் இவை அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கி போக அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவன் உங்கள் நடுவில் இருப்பது உங்களுக்கு பெரிய ஆறுதல் மற்றும் பெரிய பலனாய் இருக்கிறதை பார்க்கிறோம். தேவனுடைய நகரம் என்றும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலம் என்றும் சொல்லப்படுவதினால் இது என்ன நகரம்? யார் அந்த நகரம்? தீர்க்கதரிசி ஏசாயா சொல்லுகிறார், உன்னை ஒடுக்கினவனின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லுவார்கள். நீங்களே அந்த நகரம். கர்த்தர் உங்கள் நடுவில் வாசம் பண்ணுகிறார். தேவ ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் 1 கொரிந்தியர் 3:16 நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு மரியாள் தேவ பாதத்தில் அமர்ந்து நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டு இருக்கிறவர் பாதத்திலே அமர்ந்து நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்கள். மார்த்தாளோ பலவித வேலையில் நிமித்தம் தன்னை வருத்தி கொண்டு தேவனிடத்தில் முறையிட்டுக் கொண்டு இருந்தாள். தேவ பாதத்திலே நீங்கள் அமர்ந்து அவரில் முறையிடும் போது உங்கள் முறையீட்டுக்கு பதில் உண்டு. ஆனால் பற்பல வேலைகளை உங்களுக்கு நீங்களே வருத்தி கொள்ளும் போது அதில் ஒரு பலனும் இல்லை. அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் பாதத்தில் அமர்ந்திருந்து அவரே உங்கள் நம்பிக்கையும் பலனுமாய் மாறும்படி காத்திருங்கள். காத்திருக்கக்கூடிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12:6 சீயோனின் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டது போல அவரை நோக்கி உங்கள் விண்ணப்பங்களும் வேண்டுதல்களோடு கூட துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் போது உங்கள் நடுவில் பெரியவராயிருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்கள் நடுவில் இருந்து எங்கள் வாழ்க்கையில் செய்து வருகிற மேலான ஆசீர்வாதமான நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் கர்த்தாவே, யாரெல்லாம் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்மை துதித்து ஸ்தோத்தரித்து உம்மை கனம் பண்ணுகிறார்களோ, உம்முடைய வார்த்தை சொல்லுகிற வண்ணமா என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறீர். அந்த உம்முடைய வார்த்தையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உறுதியாக்கி தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம். தேவைகள் சந்திக்கப்படட்டும், பலவீனங்கள் மாற்றப்படட்டும், வியாதியின் வல்லமை நீக்கப்படட்டும். உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். அந்தகாரத்தின் பிடிகளுக்குள்ளாய் சிக்கி தவிக்கிற மக்களுக்கு நீரே விடுதலையின் தேவன் என்பதை கண்டுகொள்ளக்கூடிய கிருபையை தந்து அவர்களை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த மேலான நாம மகிமைப்படட்டும். யாரெல்லாம் உம்மை நோக்கி அப்பா எங்களுக்கு கிருபை செய்யுங்க என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு கிருபையின் தேவனாய் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பீராக. எல்லா மகிமைங்க உமக்கு செலுத்துகிறோம். அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்தியின் கிரியைகளை அதம் பண்ணி மேன்மேன் வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் உடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.